மீன லக்னத்துக்கு 2ஆம் இடம் 9ஆம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் 12ஆம் இடத்துல இருந்தால் இந்த வகை ஜாதகர்கள் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் தன்னுடைய பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்களும் ஏதாவது ஒரு குறையோடு வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இல்லை அவங்க மனசில் ஏதாவது ஒரு அதிருப்தி வந்து நிலவுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இங்கே செவ்வாய் அஷ்டவர்க்கத்தில் வலுவான இவங்களுக்கு என்னதான் குறைகள் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் கடைசி வரைக்கும் குடும்பத்தோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு யோகம் உண்டாகும். அதே மாதிரி பொருளாதாரத்தில் வந்து செலவுகள் விரயங்கள் ஏற்பட்டாலுமே எப்பயுமே கையில் காசு இருக்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகும். நீங்கள் செவ்வாய் அஷ்டவர்க்கத்தில் வலுவடைந்துச்சுன்னா பொதுவாக இவங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து பலவிதமான குறைகளோ இல்லை இழப்புகளோ இல்லை விரயங்களோ ஏற்படலாம். பொருளாதாரத்திலையும் இவங்களுக்கு வந்து சரிவர சேமிப்புகள் இருக்காது. அதனாலே இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையும் சரி இல்லை பொருளாதார சூழ்நிலையிலும் சரி அந்த அளவுக்கு சரியாக அமையாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.